சித்திரை மாதம் தேய்பிறை பஞ்சமி இருபத்தி ஏ ஆறு இருபத்தேழாம் தேதி, அதே போல் மே ஒன்பது பத்தாம் தேதி அளவில் செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு ஆறு மணியிலிருந்து புதன்கிழமை பகல் ஒன்று ஐம்பது வரையில் இந்த பஞ்சமி திதியானது இருக்கின்றது. வராகி அம்மாவை நான் வழிபடுறதுக்கு காரணமே நம்மளை வாட்டும் துன்பங்கள் நீங்க வேண்டும் என்றதற்காக தான். குறிப்பாக தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் வந்து அதீதமாக கஷ்டப்பட்டுட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவங்களோட கஷ்டம் கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினொன்றரை வருஷம் கூட தொடர்ந்துருக்கு. பெரும்பாலும் ஏழரை நாட்டு சனீஸ்வர பகவான் சொல்லுவாங்க. இவங்க கிட்டத்தட்ட அவ்வளோ காலகட்டங்கள் வந்து பல கஷ்டங்களையும் சங்கடங்களையும் நான் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. இந்த குறிப்பாக இந்த தேய்பிறை பஞ்சமியில் மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், இந்த பஞ்சமி திதியில் இந்த இரு நட்சத்திரங்களும் பயணிக்கின்றது. இந்த நட்சத்திரத்தோடு தான் இந்த திதியும் பயணிக்கின்றது. எனவே மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னா வராகி அம்மாவை வழிபடலாம். மூல நட்சத்திரத்துடைய அதிபதி என்று சொல்லி பார்க்கின்ற காலகட்டத்தில் கேது பகவான். அது அதற்கான அதற்காக தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அசாதிய சாதக சுவாமி அசாதிய தவகிம் வத ராமதூத கிருபா சந்தோ மத்காரியம் சாதக பிரபோ அப்படின்வாங்க. அசாதிய வலிமையை தர்றது யார் என்று சொன்னால் அனுமன். அதனால் மூல நட்சத்திரத்தில் அவர் பிறந்ததுனால வந்து அவருக்கு அதீத சக்தி. அதனால தான் மூல நட்சத்திர வழிபாடு. மூலம் நட்சத்திரம் வந்து கேதுவோடது இல்லையா, ஞானத்துடைய தருவ தலைவர். நமக்கு ஞானம் இருந்தால் தான் நமக்கு வலிமையே இருக்கும். ஞானம் இல்லாதவன் மூடன், மூடனுக்கு வலிமை வரவே வராது. எந்த ஒரு சக்தியும் வெளிக்கண்டு வரணும், எந்த ஒரு சக்தியும் தகத்தெறியணும் அப்படின்னா நம்ம மூளையை தான் முதல்ல பிரயோகிக்கணும். மூளையோடு செயல்படுகின்ற காரியம்தான் சித்தி பெறும். இதுதான் ஒரு சிறப்பம்சம். ஆஞ்சநேயருக்கு எவ்வளோ வலிமையோ அதே வலிமை தான் வராகி அம்மாவை வழிபடுவங்களுக்கு வரும். வராகி அம்மாவும் நான் பெரும்பாலும் சொல்வேன், வலிமை வராகின்வேன். என்னோட வ என்கிட்ட ஜாதகம் கேட்கின்ற பலருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு, அந்த மாதர்களுக்கெல்லாம் நான் கொடுக்குற ஒரு கவுன்சிலிங்கே என்ன அப்படின்னா, வலிமை வராகி. ஒவ்வொருத்தரையும் வலிமையாக தயார்படுத்துவேன், அவங்க எல்லா விஷயங்களுக்கும் எதிர்த்து நின்று போராடுவதற்காக. அதுக்கு அதீத சக்தி கொடுப்பது யாருன்னா வராகி அம்மா அப்படி தான் சொல்லணும். அதனால் வராகி அம்மா அதீத வலிமை தரக்கூடியவங்க. அந்த வலிமை வேணும்னா மூளையை பிரயோகிக்கணும். மூல நட்சத்திரம் அந்த நேரத்தில் பஞ்சமி வழிபாடு பண்ணும்போது ஞானக்காரகனாகிய கே கேது பகவானும் கேதுக்கு அதிபதியாக விநாயகரும் அதற்கப்புறம் வராகி அம்மானும் வழிபட்ட ஒரு சிறப்பானது கிடைக்கும். இதே போன்ற சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரனுடைய அதிபதி வந்து சுக்கிரன், மகாலட்சுமி, மகாவிஷ்ணுவோட அம்சம். இந்த சித்திரை மாதத்தில் தேய்பிறை பஞ்சமியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் செவ்வாயும் புதன்கிழமையும் கலந்து வருது. இந்த செவ்வாயும் புதன்கிழமை வருகின்ற நேரத்தில் புதன்கிழமை என்பது மகாலட்சுமியோட அம்சம். புதன்கிழமை மத்தியானம் ஒன்று ஐம்பது வரைக்கும் பஞ்சமி இருக்குது, உதய நாழிகையிலே இருக்கின்றது. இந்த புதன்கிழமையில் மகாலட்சுமி இருக்கின்ற காலகட்டத்தில், அதற்கான உரிய நாளாக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த வராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதுவும் குறிப்பாக ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி வராகி நமோஸ்துதே, ஓம் அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்ட காமப்பிரதாயினி வராகி நமோஸ்துதே, லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமகன்ற ஒரு மந்திரத்தை சொல்லி சொல்லி அம்மாவுக்கு நமஸ்காரம் செய்து செய்து நம்ம வழி இந்த மந்திரத்தை சொல்லும்போது மகாலட்சுமியோட அம்சத்தை நம் தெர நம்ம பெற முடியும். ஏன்னா பூமி தாயையே மீட்டெடுத்தவர் மகாலட்சுமி, மகாவிஷ்ணுவோடைய பத்தினியை மீட்டெடுத்து கொடுத்தவர் யார் என்று சொன்னால் அந்த வராகி அம்மா தான். அப்போது அந்த அவங்கள வந்து நம்ம வராகி அம்மா வழிபடும் போது மகாலட்சுமியோட மொத்த அம்சத்தை தரும். தீராத கடன், செல்வம் வேணும், வாரா கடன், பிறருக்கு உதவி நம்ம வறுமையில் இருக்கின்ற காலகட்டம், நம்மளாலே வறுமையை மீண்டு வர முடியல, அஷ்டமத்து சனி, ஏழு நாட்டு சனி, அஷ்டமத்து குரு, ஏழு நாட்டு குரு குரு பகவான், அஷ்டமத்து குரு பகவான், இந்த மாதிரி சனீஸ்வர பகவான், ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் காலகட்டம், எல்லா காலகட்டத்திலையுமே நம்ம வந்து மீண்டு அந்த வறுமையிலேருந்து மீண்டெடுவதற்காக, இந்த வறுமையை அகல்வதற்காக இந்த வராகியம்மானை துதிக்கலாம். அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சித்திரை மாத தேய்பிறையில் பூராட நட்சத்திரத்தில் வருகின்ற அந்த பஞ்சமி திதியிலேயே பூராட நட்சத்திரம் இணைந்து சுக்கிரனுடைய மகாலட்சுமி அம்சத்தில் வருகின்ற இந்த நேரத்தில் நாம் வந்து வராகி அம்மனை மகாலட்சுமியாக நினைத்து வழிபடும் போது எல்லாருமே அந்த மகாலட்சுமி அம்சமாவுடைய அருளை பெறலாம். குறிப்பாக பூராட நட்சத்திரம் சேர்ந்தவங்க தரித்திரத்திலையும் வறுமையிலையும் செல்வ செழிப்பு இல்லாதனால பல துயரங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கின்ற காலகட்டத்தில் இருக்கின்றவர்கள் இந்த வராகி மந்திரத்தை பிரயோகம் செய்யுங்க. வராகி காயத்ரியும் வராகி அம்மா மூல மந்திரத்தையும் அதே போல் இந்த குண்டலி புரவாசினி என்ற மந்திரத்தையும் பூஜை பண்ணி வராகி அம்மாவை மகாலட்சுமி அம்சமாக நினைத்து மகாவிஷ்ணு மகாலட்சுமியோடு இணைந்த வராகி அம்மனும் நம்ம பூஜிக்கின்ற காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த வறுமையை நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெரும்பாலுமே தனுசு ராசியோ தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க யாருமே தான் இருக்கின்ற பூமியில் அவங்க நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க. பெரும்பாலுமே அவங்க சொந்த வீடுன்றது பெரும்பாலும் அமையாது. சொந்த வீடு அமைஞ்சாலும் சரி, அது அடுத்தவங்களுக்கு சொந்தமாக இருக்கிற நிலைமையில தான் அவங்களுக்கு இருக்கும். அதாவது கணவனுடைய வீடு, மாமியாருடைய வீடு, பிள்ளைகளோட வீடு அப்படின்ற மாதிரி தான் அமையும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கேன்னு சொந்தமாக அமைஞ்சாலும் அந்த பூமியில் வந்து அவங்களால நிம்மதியான வாழ முடியல. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த வராகி அம்மாவை பஞ்சமி காலகட்டத்தில் வந்து நம்ம வழிபடணும். ஏனென்று சொன்னால் பஞ்சமி வராகி பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்கின்ற ஒரு தாய், அந்த பஞ்சபூதத்துக்கும் அதிபதியாக நிகழ்கின்ற தாய். அப்போது நான் இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசிகள் எந்த மக்களாக எந்த ராசி இருந்தாலும் இது எடுபடும். கூடவே இந்த பூராட நட்சத்திரத்துக்கு அதீதமாக தனுசு ராசிக்காரர்கள் சொல்கிறேன், யாருடைய வராகி அம்மா என்னுடைய பக்தர்கள் வீட்டில் யாரிடெல்லாம் எந்த வாஸ்து தோஷம் இருக்கின்றதோ, கிரக தோஷங்கள் இருக்கின்றதோ, கோள்களுடைய தோஷம் இருக்கின்றோ, இந்த இடத்துல கிரகம் அப்படின்றது வீடு, மனை வீடு சாஸ்திர அமைப்பு சரியில்லை, அந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய கிரக கோள்களுடைய தோஷங்கள் சரியில்லை என்றாலும் சரி, பஞ்சமி நாயகியாக வராகியை வழிபடும் போது நீங்கள் வசிக்கின்ற அந்த வாழுகின்ற பூமியில் இருக்கின்ற தோஷங்கள் விலகும். நீங்கள் வசிக்கின்ற பூமியில் வந்து செய்வினை, பில்லி, சூனியம், மந்திரம், மாந்திரிகள் இருக்கலாம். அல்லது நீங்கள் விற்றிருக்கிற குடித்தனக்காரர்கள் இருக்காங்களா, அந்த குடித்தனக்காரர்களுடைய பிரயோகங்கள் இருக்கலாம். அவங்களுக்கு வேற யாராவது மாந்திரிகம் செய்தாலும் அதுவும் அந்த பூமியில் இருக்கும். எல்லாரும் ஒன்றா தானே வசிக்கின்றோம். வாடகை வீடும் சொந்தக்காரங்க ஒன்றா வேற வசிக்கிறார்கள். வாடகை வீடு கொடுத்துட்டு நம்ம சொந்த வீட்டில் எங்கேயோ இருந்தாலும் கூட சொந்தக்காரர்களாக இருக்கின்ற நமக்கு அந்த வாடகை வீட்டோட தோஷங்கள் வந்து சேரும். இந்த மாதிரி காலகட்டத்தில் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாரும் வராகி அம்மாவை பூமி வராகியாக நம்ம வழிபட்டால் என்று சொன்னால் நமக்கு வந்து அதீத தீய சக்திகள் இருந்தாலும் விடையிடும், அதீத நற்சக்திகளும் நமக்கு தெய்வீ சக்திகளும் கிடைக்கும். குறிப்பாக சித்திரை மாதத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த தேய்பிறை பஞ்சமி செவ்வாய் புதனும் இணைந்ததாக அமைகின்ற காலகட்டத்தில் புதனுடைய மகாவிஷ்ணு மகாலட்சுமியோட பூமி தாயோடு இணைந்து பூமி வராகியை நம்ம வழிபடுங்க. சகல சம்பத்தும் செல்வத்தையும் நமக்கு செல்வ செழிப்பையும் கொடுக்கறதுக்கான ஒரு அம்சம் நிறைந்த நாளாக வருகிறது. ஏன்னா இந்த சித்திரை மாதத்தில் தான் நம்ம அக்ஷய திருதியை கூட கொண்டாடுறோம் இல்லையா? சித்திரை மாதத்தில் தானே நம்ம வந்து சித்திரகுப்தனுடைய கணக்காக நம்ம விதியை மாற்றுகின்ற பூஜையும் செய்கிறோம். சித்ரா பௌர்ணமியில தான் நம்ம வந்து சுபிட்சமான ஒரு பூஜைகளை செய்கிறோம். இந்த சத்யநாராயண பூஜையும் பௌர்ணமி தான் ஆரம்பிக்கிறது. அதனால எல்லா விதமான அதீத நற்சக்தியோட ஆற்றல் வந்து இந்த சித்திரை மாதத்தில் வருது. இந்த சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமியில் புதன்கிழமையோடு இணைந்து அந்த பஞ்சமி திதி பூராட நட்சத்திரத்தோடு இணைகின்ற அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பூமி தாய் வராகியை கும்பிடுகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு பலவித பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் செல்வம் சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைகளும் தீங்கி வறுமை நீங்கி செல்வ செழிப்பு லக்ஷ்மி கடாட்சம் வரும். இதற்கு அடுத்ததாக இன்னொரு சிறப்பம்சம் சித்திரை மாதம் என்று சொன்னாலே, சித்திரை மாதம் என்றாலே செவ்வாயுடைய ஒரு ஆதிக்கம். சித்திரை என்றாலே செவ்வாயுடைய அந்த ஆதிக்கம் இருக்கும். இந்த சித்திரை மாதத்தில் குறிப்பாக இந்த தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமை வருகிறது. மே ஒம்போதாம் தேதியும் நான்கு ஐம்பது அளவில் வந்து சித்திரை மாதம் செவ்வாய்க்கிழமை வருது. எப்போதுமே சூரிய உதயத்திலேருந்து அடுத்த நாள் சூரிய உதய உதயம் வர வரைக்குமே அந்த செவ்வாயோட கிழமையோட அம்சம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த சித்திரை மாதம் தேய்பிறை பஞ்சமியில் செவ்வாய்க்கிழமை இருப்பதன் காரணமாக பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் விலகி, பூமிகாரகன் செவ்வாய், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இங்கே வரும். ஒரு கல்லில் இரண்டு மாங்காயின்னு இந்த மே ஒம்பது மே பத்து இரண்டு காலமே செவ்வாய் புதன் வருது. இரண்டுமே பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கின்ற பஞ்சமியாக இந்த சித்திரை மாதம் அமைகின்றது. அடுத்ததாக செவ்வாய் வந்து சகோதரக்காரகாக சொல்லப்படுகின்றது. அதனால் சகோதர சகோதரர்களில் ஒற்றுமை வேணுமா, சகோதர சகோதரர்கிட்ட பல நாள் பிணக்குகள் சண்டைகள் இருக்கு தீரணுமா, அல்லது சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு தொடர்ச்சியாக பலவிதமான மாந்திரிக பிரயோகங்கள், சண்டை சச்சரவு, சொத்து பிரச்சனைகள் இருக்கா, அவங்க எல்லாமே இந்த சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி மே ஒன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து வராகி அம்மாவை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை வழிபடும்போது ஆறு அகல் விளக்கு, அந்த ஆறு அகல் விளக்கில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெயை வைத்து கொண்டு அருகோணமிட்டு பூமி காரகனுக்கு அதிபதியாக இருந்து செவ்வாய்க்கு அதிபதியாக முருகப்பெருமானோட இணைந்த இந்த வராகி அம்மா கும்பிட்டு பாருங்க. உங்களுக்கு சகோதரரால் வரும் பிரச்சனை, பூமியால் வரும் பிரச்சனைகள் தீரும். அதே போல் சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி மே பத்து புதன்கிழமை இருப்பதன் காரணமாக மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கிறதுனால புதன்கிழமையிலிருந்து ஐந்து விதமான விளக்குகளை, ஐந்து அகல் விளக்குகள் இல்லை, ஐந்து விதமான எண்ணெய்களை விட்டு வழிபடலாம். அல்லது ஐந்து அகல் விளக்கில் ஐந்து விளக்குகளையும் நெய் தீபம் வந்து மகாலட்சுமியோட அம்சம். ஐந்து அகல் விளக்குகளை ஐந்து விதமான ஐந்து நெய் விளக்குகளையும் நெய்யை ஏற்றி தாமரை தண்டில் தீபம் போடும்போது, தாமரை தண்டு மகாலட்சுமி வாசம் புரிகின்ற இடம், அந்த தாமரை தண்டால் மகாலட்சுமியை வழிபடும் போது, வராகியம்மா வழிபடும் போது, இந்த சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை வழிபடும் போது மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கும். அது மட்டும் அல்ல, பஞ்சமுக தீபம் ஏற்றணும். நீங்கள் வந்து இந்த புதன்கிழமை வழிபடும் போது உதய நாழிகையில் தான் பஞ்ச தீபம் வழிபாடு இருக்குது இல்லையா? அப்போது ஐந்து முக தீபத்தையும் ஏற்றி பஞ்சமி நாயகியாக இருக்கின்ற வராகியம்மா வழிபடலாம். இந்த ஐந்து வகையான தீபத்தை ஏற்கின்ற நேரத்திலும் ஐந்து வகையான அந்த காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஐந்து முறை நம்ம வந்து இந்த ஓம் குண்டலி பரவாசின்னு சொல்லிட்டு நமோஸ்துதே நமோஸ்துதே சொல்லும்போது நம்ம பஞ்சமி நாயகியாகி இருக்கின்ற அந்த பஞ்சமுக தீபத்தையும் அல்லது பஞ்ச விளக்குகளை நெய் தீபத்தை ஏற்றி நமஸ்கரித்து வழிபடும் போது இந்த சித்ரா பௌர்ணமியில் இருக்கின்ற அந்த அம்சம், அக்ஷய திருதிக்கான ஒரு அம்சம் எல்லாமே நிறைந்த ஒரு மா மாதமாக இந்த சித்திரை தேய்பிறை பஞ்சமி அமைகின்றது. அதுவும் பூராட நட்சத்திரத்தோடு சுக்கிரனுடைய அம்சத்தோடு இணைந்து வருவதன் காரணமாக மகாலட்சுமி அம்சத்தோடு வருகின்றதுனால யாரெல்லாம் அக்ஷய திருதியை தவறவிட்டீர்களோ மறந்து விட்டீர்களோ அவர்களெல்லாம் அந்த பூஜை அமைப்பை வந்து இந்த வராகி அம்மா பூமி தாய் வராகி அம்மாவை வழிபடலாம். பூமி தாயின்னும் போதே தஞ்சாவூர் வராகியும் பல்லூர் வராகி அம்மா தான் சொல்லலாம். அதனால் அவர்களை வழிபடலாம். பாதாள வராகியும் பூமி தாய் தான். எல்லா வராகியும் எங்கே பார்த்தீங்கன்னா உத்தரகோசம் அங்கேயும் சுயம்பு பூமியிலேருந்து வந்தவங்க. வராகின்னு எந்த எல்லையில் எடுத்தாலுமே சுயம்பு வடிவாக வந்திருக்கின்ற காசி பாதாள வராகி, உத்தரமேரூர் சுயம்பு வராகி, பல்லூர் வராகி, நீரிலேயே ஓடி வந்த அந்த வராகி, தஞ்சாவூர் வராகி, பூமியிலேருந்து க ராஜராஜ சோழனுக்கு கண்டெடுக்கப்பட்ட வராகி எல்லாமே பூமி சம்பந்தப்பட்ட அம்சம். பஞ்சமி வராகியாக இந்த சித்திரை மாதத்தில் மே மாதம் ஒம்பது பத்து அது அன்றைக்கு மூலமும் பூராட நட்சத்திரம் இணைந்த காலகட்டத்தில் நீங்கள் வராகி அம்மாவை வழிபடுங்க. இந்த முறையில் வராகி அம்மாவை கும்பிடுங்க. கண்டிப்பாக அதீத சக்தினை பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், வறுமை நீங்கும், சகோதர வகையில் இந்த பிரச்சனை நீங்கும். அம்மா வளமோடு நம்மை வாழ வைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி நமோ வராகி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி.